BNC times நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஷாலினி மூர்த்தி. இப்ப தமிழ்நாட்டுல இருக்க சூழ்நிலையை வச்சு பார்த்தா இங்க மக்களாட்சி முறை இருக்கா இல்ல சர்வாதிகார ஆட்சி நடக்குதான்னு நமக்கே ஒரு சந்தேகமா தான் இருக்கு. இந்த திமுக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தாக்குதல், லாக்அப் டெத், Encounter இப்படின்னு பலவித அடக்குமுறையை கடைபிடிச்சிட்டு இருக்கு. அதிகாரம், அடக்குமுறை, அநீதின்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டு தமிழர்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கு இந்த அரசு. சமீபத்துல கூட அஜித்குமார் என்ற இளைஞரை வெறும் விசாரணை என்ற பேர்ல கொடூரமா ஒரு மிருகத்தை விட மோசமா அடிச்சு தாக்கி கொலை செஞ்சிருக்கு போலீஸ். அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில 17 வயது சிறுவன் மீது துப்பாக்கி சூடு நடத்திருக்கிறது எல்லாத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி திருநெல்வேலி மாவட்ட SP Silambarasan என்ன சொல்லிருக்காருன்னா, பாப்பாக்குடியில 2 பிரிவினர் மோதிக்கிட்டாங்க. அங்க இருந்தவங்களோட உயிரையும் உடமையையும் காப்பாத்தவும் அங்க திரண்டிருந்தவங்களை கலைக்கவும் துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்றாரு. காயமுற்ற அந்த சிறுவன் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கான். இந்த சம்பவத்துல ஈடுபட்ட அந்த சின்ன பையன் மேல ஏற்கனவே 2 கேஸ் இருக்குன்னு சொல்லி செஞ்ச துப்பாக்கி சூட்டை நியாயப்படுத்துற விதமா சொல்லிருக்காரு திருநெல்வேலி மாவட்ட SP. நடக்கிற இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடா இருக்குமான்னு சந்தேகமா இருக்கு. இது மாதிரியான அரசியல் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC-யுடன் இணைந்திருங்கள். நன்றி.